அதாவது 7 உபதேசமும் மொத்தம் 18 படிநிலைகள். 7 உபதேசம் ஆக்சுவலா என்னன்னா, இந்த 7 உபதேசம் வாங்குறது முக்கியம் இல்லை. 7 உபதேசத்துல நம்ம வந்து என்ன வந்து ஆராய்ஞ்சி என்ன நம்ம ஆன்ம முன்னேற்றம் தான் முக்கியம். இது வாசி யோகமா இருந்தாலும் சரி, கிரியா யோகமா இருந்தாலும் சரி, நம்ம ராஜயோகமா இருந்தாலும் சரி, உபாசனா யோகமா இருந்தாலும், எந்த யோகமா இருந்தாலும் அது வந்து ஒரு வழியை தான் கம்மி. அந்த வழியில நம்ம பயணித்தால் மட்டுமே அந்த மேல்நிலை என்ற நிலை அடைய முடியும். ஆனா அந்த வழியில ஏன் ரொம்ப முக்கியம் பயணிக்கிறதுன்னு தெரியணும் நம்மளுக்கு. இப்போ இந்த பிறவியில அந்த வழியில பயணத்தை ஆரம்பிச்சுட்டேன்னா, சப்போஸ் இந்த பிறவியில அந்த ஆன்ம முன்னேற்றமோ இல்ல ஆன்ம விழிப்போ ஏதோ ஒன்று நடக்கலன்னு வச்சுக்கோங்க. ஆனா அடுத்த பிறவியில இந்த தேகம் வந்து பாழாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அடுத்த பிறவியில அந்த வழியில எங்க விட்டனோ அந்த இடத்துல இருந்து மறுபடியும் ஆரம்பிக்க ஆரம்பிக்கும். என்ன, இந்த பிறவியில நான் வந்து 50 வயசுல ஆரம்பிச்சேன்னா அந்த பிறவியில நான் வந்து 10 வயசு 12 வயசுலயே ஆரம்பிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலைகள் அமைஞ்சிடும். அதனால இதுல வந்து ரிவர்ஸ்ல வர்றது அந்த வாய்ப்பே இருக்காது. ஸோ அப்போ என்ன ஆகும்? அப்ப நான் வந்து இத்தனை பாடத்தை முடிச்சிட்டேன்னா போதும்னு இல்லை, நான் இதுல என்ன அனுபவம் எடுக்கிறேன், என் ஆன்மா எப்படி முன்னேறுது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா வந்து இவங்க சொல்றாங்க தெரியுங்களா அனுபவங்கள் எல்லாம், இப்போ எந்த உபதேசமே வாங்கல இந்த அனுபவங்கள் வருது. சில பேர் வந்து உச்சக்கட்ட உபதேசம் வாங்கும் போது இந்த அனுபவங்கள் வரும் கொஞ்சம் பேருக்கு, ஓகேங்களா? அது மாதிரி ஒவ்வொருத்தர் வந்து அவங்களுடைய வினைகளை பொறுத்து, அவங்களோட உடலை பொறுத்து, அவங்க மனதை பொறுத்து தான் வந்து இந்த பாடத்தோட முன்னேற்றமே இருக்குமே தவிர்த்து, இந்த பாடம் நான் வாங்கிட்டேன்னா நான் ஞானி ஆயிடுவேன்னா ஞானி ஆகவே முடியாது. புரிதல் வரும் நம்மளுக்கு. ஓகே, இந்த மாதிரி ஒரு பாதை இருக்கு, இந்த பாதையில போனா இது வழி இருக்கு, ஏன்னா நம்ம சித்தர்கள் பாடி வச்சிருக்காங்க, அந்த புரிதல் வரும், அதுல பயணிக்க ஆரம்பிக்கும். அதனாலதான் சொன்னாங்க, சிவன் பாதம் நினை, இல்லை நினைப்போரை மேவுன்னு சொல்லிட்டாங்க. ஒண்ணு சிவனை வந்து நினைச்சுக்கோ, சிவனை நினைச்சுக்கோனா கோவில்ல போயிட்டு சிவலிங்கத்தை நினைக்கிறது இல்லை. இந்த சிவன் பாதம் நினைனா இந்த பாதையை வந்து கண்டுபிடிச்சி போயிடு, இல்லைன்னா அந்த பாதையில போறவங்கள புடிச்சுக்கோ, அவங்களுடைய அப்படியே வந்து போயிடு. அதான் வந்து நான் பூவோட நாரும் மணக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த பாதையில இருக்கிறவங்களை பிடிச்சோம்னா அவங்க வந்து எப்படி போகணும் எப்படி போகணும்னு சொல்லும் பொழுது அந்த பாதையில அப்படியே போயிடலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பாடத்தினால வந்து எந்த யோக பயிற்சி கத்துக்கிட்டாலும் பல வருடங்கள் செய்தாலும் தன்னைத்தான் உணராத வரை வந்து அது வந்து எந்த ஒரு பயனுமே தெரியாது, எந்த ஒரு பயனும் தராது, அதனால எந்த ஒரு அனுபவமும் இருக்காது. எப்போ தன்னைத்தான் உணர்றாங்களோ, அந்த ஏன் இந்த பயிற்சி எடுக்கிறோம், இதனால வந்து நம்மளுக்கு என்ன மாற்றங்கள் நடக்குதுன்னு தெரியுதோ, அப்பதான் வந்து அது முன்னேற்றம் இருக்குமே தவிர்த்து பாடம் வாங்கிக்கிறதுனால மட்டும் இருக்கவே இருக்காது.
இந்த பாடத்து மூலியமா நமக்கு வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை வரும் வரும் வரும்னு ஐயா சொல்லியிருக்காங்க.
அது எப்படியாவது தடுக்க பார்ப்பாங்க, அதை இருந்து நீங்கள் வேலை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில விஷயம் அப்படி நடக்குது. ஆனால் அது விடுற மாதிரி இல்லை.
அதுதான் சொன்னேனே, 10 வருஷம் கழிக்க வேண்டிய இஎம்ஐ வந்து நம்ம வந்து ஒரு வருஷத்துல கழிக்கணும்னு பாக்குறோம். எல்லாம் சுத்தியும் பிரச்சனை தான் வரும். வீட்டுல மட்டும் இல்லை, வீட்டுல பிரச்சனை வரும், வேலை செய்யறதுல பிரச்சனை வரும், நண்பர்களுக்குள்ள பிரச்சனை வரும், பசங்க கிட்ட பிரச்சனை வரும், நம்ம உடலே நம்மளுக்கு பிரச்சனையா மாறும். ஒரு பீரியடுக்கு அப்புறம் நம்ம உடலே நம்மளுக்கு சுமையா மாறும், எல்லாமே வரும். ஆனா நம்மளுடைய வேலை என்ன? பாடம் பண்றோம், வந்து நம்ம வந்து தெளிவு படுறோம், அவ்வளவுதான். அப்படி இருந்தோம்னா கண்டிப்பா. ஏன்னா இந்த பாடம் வந்து இத்தனை வருஷம் நம்ம இந்த மாயையிலே சுத்திட்டு அது உள்முகமா நிற்கும் பொழுது கண்டிப்பா அந்த அந்த உலக வாசனை என்ற விஷயத்துல நம்மளை ஈர்க்கத்தான் செய்யும். ஈர்க்கும் போது அதே இந்த பாடத்தை விட்டு பாருங்க, ஒண்ணுமே இருக்காது, லைஃப் ஜாலியா போகும், ஸ்மூத்தா போகும். இல்லைன்னா பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். பிரச்சனை வந்தாதான் நீங்க கரெக்டா போறீங்கன்னு அர்த்தம்.
அப்படி இருக்கும்போது பசங்க வருவாங்க வீட்டுக்கு வந்துட்டு இப்போ ஐயா சொன்ன மாதிரி தான் எப்போ போவாங்கன்னு தான் இருக்கு. முன்னாடிலாம் எனக்கு எப்போ கொஞ்சம் நேரம் இருப்பாங்கன்னு தோணும். ஆனால் இப்போ எப்போ வெளியே ஏறுவாங்கன்றதே தான் இருக்கு. கொஞ்சம் டைம் எனக்கு பாடத்தை விட்டு டைம் ஜாஸ்தி போயிடுச்சு அப்படின்னா அந்த டைம் கொடுக்குறாங்கன்னா பிரச்சனை ஆகுது.
அதேதான் சாமி, லட்சுமியை கேட்டு பாருங்க. அதாவது நண்பர்கள் எனக்கு ரொம்ப அதிகம் ஒரு காலத்துல, எப்ப பார்த்தாலும் போன்லயே தான் இருப்பாங்க, ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க அந்த மாதிரி. அப்படி இருந்துட்டு ஒரு பீரியடுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த பாடத்துக்குள்ள வர ஆரம்பிச்சதும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கட்டாயிட்டு ஒரு 2 நண்பர்கள் ஸ்கூல்ல சின்ன வயசுல இருந்து வருது. அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாக ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த பாடத்துக்குள்ள போயிட்ட அப்புறம் நம்மளுக்கு இந்த பாடத்துல ரொம்ப நேரம் இருக்கணும்னு தான் விருப்பம் இருக்குமே தவிர்த்து இந்த உலக விஷயத்துல வந்து நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும்ன்ற விருப்பம் வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். அது எல்லாருக்குமே அந்த மாதிரி இருக்கும். நண்பர்கள் விலக ஆரம்பிப்பாங்க, உறவினர்கள் வந்து விலக ஆரம்பிப்பாங்க, யாருமே விலக மாட்டாங்க. நம்ம வந்து எதுக்கு இந்த மனமாகப்பட்டது வெளில போய் சுத்தாம எதுக்கு சரி பாத்துக்கலாம், எதுக்கு சரி பாத்துக்கலாம், ஆடம்பரம் எதிர்பார்க்காது, எளிமையை எதிர்பார்க்கும், சிம்பிளா இருந்துகிட்டு போகலாம், எதுக்கு அந்த மாதிரி வந்து எதிர்பார்க்கும்.
இந்த பித்ருக்கள் எல்லாம் இருக்காங்கல்ல, நம்ம வந்து முன்னோர்கள் தாத்தா பாட்டிக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து ஆமாவாசை அதெல்லாம் அவங்க ஏத்துக்கிட்டா நல்லது குடும்பத்துக்கு வந்து. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் இன்னொரு பிறவி எடுத்துக்கிறாங்கல்ல, அப்படி இருக்கும்போது அப்ப நம்ம பண்றது அவங்களுக்கு எப்படி போய் சேரும்?
அவங்க போய் சேவை செய்யறது அது ஏன்னா வந்து நம்ம முன்னோர்கள் அந்த காலத்துல வந்து இப்ப இருக்கிற மாதிரி டெக்னாலஜி இல்லை, இப்ப இருக்கிற மாதிரி பேசிக்க முடியாது.
அதுதான் அது எனக்கு தெரியல. எல்லாரும்
எல்லாம் வந்து இந்த ஊர்ல ஒருத்தவங்க இருப்பாங்க, வேற ஒரு ஊர்ல இருப்பாங்க. ஏதாவது ஒரு நல்ல விஷயம்னா தான் ஒண்ணு சேருவாங்க. நல்ல விஷயமா கெட்ட விஷயமா அதுக்கு மட்டும்தான் ஒண்ணு சேருவாங்க. இல்லைன்னா ஒருத்தர் ஒருத்தர் வந்து பேசிக்கிறது இருக்காது. ஒண்ணு. ரெண்டாவது, என்னோட அடுத்த தலைமுறைக்கு என்னுடைய தந்தை யாரு, என்னுடைய தாத்தா யாருன்னு தெரியாது, என்னுடைய பரம்பரை எப்படி வந்ததுன்னு தெரியாது. அதுக்காக தான் இந்த வந்து பித்ரு வந்து தோஷம் வந்துடும். ஏன்னா சாதாரணமா நீ போயிட்டு உங்க அப்பாவுக்கு வந்து நீ இந்த மாதிரி பண்ணணும், இல்ல உங்க தாத்தாவுக்கு வந்து நீ வந்து இந்த மாதிரி அமாவாசை அன்னைக்கு கொடுக்கணும்னு சொன்னா எனக்கு வேலை இருக்கு, நான் வேலைக்கு போகணும், இல்ல உட்காந்து இதை கொடுத்துட்டு இருக்கணும், இல்ல தோஷம் வந்துடும், உன் குடும்பம் கஷ்டப்படும், உன் பசங்க கஷ்டப்படும்னு வச்சோம்னா ஆட்டோமேட்டிக்கா அவன் பயந்து வந்து அதை செய்ய ஆரம்பிச்சு. ஏன் அதை செய்யறதுன்னா உங்க சுற்றார் உறவினர்கள் அந்த காலத்துல வந்து எல்லாம் தூர தூர ஊர்ல இருக்கும் பொழுது இப்ப இருக்கிற மாதிரி வண்டி வசதி இல்லை. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு இருக்குன்னு சொல்லும் போது அவங்க வந்து இருந்து எங்க தாத்தா இப்படி இருந்தாரு. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து இப்ப கூட சில கிராமங்கள்ல இருக்கு, அந்த இது பண்ணுவாங்க இல்லையா, அந்த திதி கொடுப்போம் இல்லையா, அப்ப அவங்க என்னென்ன பண்ணாங்க, அவங்க என்னென்ன நல்ல விஷயம் பண்ணாங்கன்னு ஒரு பாட்டாவே போடுவாங்க. ஏன் அதெல்லாம் பண்றாங்க? இப்ப மரணம் அடைஞ்சிட்டாங்கன்னா கூட அங்க வந்து ஒப்பாரி வைக்கணும்னு சொல்றோம். அவங்க வந்து என்னென்ன இந்த ஊருக்கு நல்லது பண்ணாங்க, குடும்பத்துக்கு நல்லது பண்ணாங்க பாடுவாங்க. இதே தான் வந்து அந்த காலத்துல வந்து இந்த இது பண்ணும்போது வருஷத்துக்கு ஒரு வாட்டி திதி கொடுக்கும்போது அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க, இவர் வந்து இவ்வளவு நல்லது பண்ணியிருக்காரு. ஏன் நம்ம முன்னோர்களை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. அப்ப இந்த போட்டோ எல்லாம் இல்லாத காலத்துல நம்ம வந்து இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். இதெல்லாம் வந்து கொடுக்கணும், கண்டிப்பா பிண்டம் கொடுக்கணும், அது வந்து அவங்களுக்கு போய் சேரும். நம்மளுக்கு ஒரு வருஷம்னா அவங்களுக்கு வந்து ஒரு நாள் அவங்க சாப்பிடுவாங்க, கண்டிப்பா சாப்பிடணும்.
ஆமா, அததான் அதான் அந்த சூழ் இருக்காது. திருப்பி இன்னொரு பிறவி எடுத்துக்கணும் போது அப்புறம் எப்படி அப்படின்ற ஒரு டவுட்.
அதுதான் இதுக்காக தான் வந்து அந்த மாதிரி வச்சதே மெயினா. எந்த கடவுளுமே வெளில இல்லை, எல்லா கடவுளும் வந்து நம்ம உடலுக்குள்ளதான் இருக்கு. ஆறு முகம்ன்றது வேலு வச்ச அடையாளமே எதுக்குன்னா நம்மளுடைய முதுகு தண்டை காமிக்கிறது தான். ஆறு ஆதாரம் தான் ஆறு முகம், ஆறு விதமான சக்திகள் வந்து உள்ள இருக்கு.
ஐயா சொல்லுவார்ல சாமி, பாம்பன் சுவாமிகள் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறப்ப வேல் வச்சு முருகர் வந்து சரி பண்ணாரு அப்படின்றாரு. அப்போ அது என்ன சாமி?
அதாவது நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த சக்தி நிலைகள் தான் சொன்னேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வள்ளலார் கூட வந்துட்டு முருகர் வந்து கண்ணாடியில காட்சி கொடுத்தாரு. இப்போ வள்ளலார் வீடு வந்து நம்ம வீட்டுல இருக்கு, அங்க போய் பாத்தீங்கன்னா அந்த கண்ணாடி இருக்கணும், அந்த கண்ணாடியில காட்சி கொடுத்துட்டாரு. முருகர் எப்படி வந்து கண்ணாடியில காட்சி கொடுக்க முடியும்? ஏன் அப்படி சொல்லப்பட்டதுன்னா அந்த ஆறு ஆதாரங்கள் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு அது முருகர் மாதிரி வந்து காட்சி கொடுக்குது. ஆனா முருகர் உண்மையாவே கடவுளான்னு கேட்டீங்கன்னா முருகர் என்ற ஒரு பேரரசன் வந்து இருந்தார். அவர் இந்த ஞான பாதையில வந்து மேல்நிலை அடைஞ்சு அவரும் ஒரு சித்தர் வகை தான் அவரு, ஓகேங்களா. அவரை வந்து முருகர் என்ற பேரை வச்சு நம்ம வந்து பக்தி பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அவங்கள. உண்மையா பாத்தீங்கன்னா அந்த முருகர் என்றவரு நம்ம ஆறு ஆதாரம் தான். இப்போ இவர் கூட சொல்றீங்க இல்லையா, ஸோ பாம்பன் சுவாமிகள் ஹாஸ்பிட்டல் இருக்கும் பொழுது டாக்டர் வந்து கண்டிப்பா வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும்னு சொல்றாங்க. இவர் என்ன சொல்ற, அதெல்லாம் விட்டுடுங்க, முருகன் பார்த்துப்பான், அவன் வந்து பார்த்து அவன் வந்து சரி பண்ணுவான்னு சொல்லி சொல்றாங்க. டச்சே பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு. டச்சே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன ஆச்சு, விட்டுட்டு போயிடுறாங்க. அப்புறமா வந்து பார்த்தா கால் சரியாயிடுது. இது எப்படி வந்து சரியாகும்? இதுதான் வந்து இவர் வந்து பரம்பொருளோட வச்ச உணர்வு சக்தி.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.